உடலின் கெட்ட கொழுப்புகளை நீக்கி, இரத்த ஓட்டத்தை சீராக்கி, இருதயத்தை பலப்படுத்தி, தசைகளை வலுவடைய வைக்கும் அதீத ஆற்றல் மெதுவோட்டத்திற்கு அடுத்து நடைப்பயிற்சிக்கே உள்ளது. மன அழுத்தத்தை குறைத்து, பதற்றத்தை போக்கி, மனசோர்வை கட்டுப்படுத்தி, உடல் ஆரோக்கியத்தை உறுதி செய்ய நடைப்பயிற்சி பெரிதும் உதவுகின்றது. அதோடு நேர்மறை எண்ணங்களை உருவாக்கவும், பெரும்பாலான நேரங்களில் ஏற்படும் மனநல பிரச்சினைகளை களையவும் தினமும் நடைப்பயிற்சி செய்வது ஒன்றே போதுமானது என்கின்றார் சுகாதார கல்வி அதிகாரி கதிரவன் நீலமேகம். உடல் பருமனை குறைப்பதற்காக மட்டும் நடைப்பயிற்சி மேற்கொள்ளலாம் என்று பலரும் நினைப்பதுண்டு. ஆனால் உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், மாரடைப்பு ஆகிய நாள்பட்ட நோய்களை கட்டுக்குள் வைத்திருப்பதோடு காலப்போக்கில் அதை போக்கவும் நடைப்பயிற்சி உதவும் என்று கதிரவன் கூறினார்.
ஒரு ஒரு நபருக்கு வந்து இத்தனை ஸ்டெப் நடக்கணும்னு சொல்லி நம்மளுக்கு ஸ்பெசிஃபிக்காக எதுவுமே இல்லை. As long வந்து அந்த பர்சன்னால ஒரு நாளைக்கு நடக்க முடிஞ்சாலே அதே நம்மளுக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம ரிசர்ச் படி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து 10,000 ஸ்டெப், அதாவது 10,000 ஸ்டெப்ஸ் நடந்தால் அது மூலியமா நம்மளுக்கு பல விதமான நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க.
உடல் பருமனை குறைக்க நடைப்பயிற்சி துணை புரியும் என்றாலும் குறுகிய காலத்தில் இதற்கான பலனை கண்டுவிட முடியாது. மாறாக சில மாத காலமாவது தினசரி நடைப்பயிற்சியை மேற்கொண்டால் மட்டுமே பக்க விளைவு ஏதுமற்ற சிறந்த அடைவை காண முடியும் என்றும் கதிரவன் கூறினார்.
ஸோ இந்த உடற்பயிற்சி எப்படி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும்னா, நம்ம உடம்புல உள்ள கலோரியை பேர்ன் பண்ணி மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ மெட்டபாலிசம் இன்க்ரீஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்லி நம்மளோட கலோரி பர்னிங் கூட இருக்கும். அட் the same time நம்மளோட மசில் ஸ்ட்ரென்த்தும் அது கூட ஏற்றும். ஆனால் அதே சமயத்தில் நம்மளோட ஃபுட் இன்டேக்கை நம்ம பார்த்துக்கணும். ஒரு நபருக்கு வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ கலோரி இன்டேக் தான் நம்ம வந்து கணக்கு பண்ண முடியும். ஸோ அந்த கலோரி இன்டேக் நம்ம எடுத்து நம்ம இந்த உடற்பயிற்சி நம்ம செஞ்சோம்னா ஆட்டோமேட்டிக்லி நம்ம உடம்பை குறைக்கிறதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
மேலும் நடைப்பயிற்சி செய்வதற்கென்று தனிப்பட்ட கால நேரம் குறிக்கப்படவில்லை. மாறாக உடலில் போதுமான சக்தியும் நடப்பதற்கான ஆற்றலும் இருந்தாலே எப்போது வேண்டுமானாலும் இப்பயிற்சியை மேற்கொள்ளலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
நடக்கிற உடற்பயிற்சி மட்டும் போதுமா நம்ம உடம்பு ஹெல்த்தை பார்த்துக்குதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம போதும் தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் இருந்தாலும் நம்மளுக்கு இன்னும் கூட விதமான நன்மைகள் வேணும்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து நம்மளோட ட்ரைனிங்கில் வந்து இல்லை நம்மளோட எக்ஸசைஸில் வந்து நம்ம இன்னும் வேரியேஷன் ஆஃப் எக்ஸசைஸை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஓடுறது, ஸ்கிப்பிங் பண்ணுறது, இல்லை வந்து ஹைக்கிங் போகிறது, இல்லைனா வெயிட் ட்ரைனிங் மேனேஜ்மெண்ட்டு, இதெல்லாமே வந்து நம்ம டெய்லி செய்கிற எக்ஸசைஸில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோம்னா இன்னும் கூட விதமான நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும்.
வெளியில் சென்று நடைப்பயிற்சி செய்ய முடியாதவர்கள் அதிக எடையுள்ள ஏதாவது ஒரு பொருளை சுமந்தவாறு வீட்டிலிருந்தே இப்பயிற்சியை மேற்கொள்ளலாம். இதன் மூலம் உடலில் உள்ள 300 முதல் 500 கேலரிகளை குறைக்க முடியும் என்றும் கதிரவன் ஆலோசனை கூறினார்.